வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? முதல்ல லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னன்றது, உங்களுக்கு என்ன வேணும், உண்மையாக என்ன வேணும். இப்போ மைண்டில் இது ஆசைப்படுறீங்க, அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறீங்க. நல்லா கவனிங்க, ஒன்று ஆசைப்படுறீங்க, அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறீங்க. இப்போ உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்காமல், என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும், இவ்வளோ நேரம் தான் ஒர்க் பண்ண முடியும், என்னால் இவ்வளோ தான் ரிசல்ட் எடுக்க முடியும், இவ்வளோ டர்ன் ஓவரை கொண்டு வர முடியும், இவ்வளோ மார்க் எடுக்க முடியும், இந்த மாதிரி லிமிட் பண்ணாமல். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னால் முடியாது, ஏன்னா அதுக்கு பல ரீசன் இருக்குது. இந்த ரெண்டும், அதாவது ஒன்று நம்பிக்கை இல்லாமல், இன்னொன்று கொஞ்சம் நம்பிக்கை, இதை வச்சு இல்லாமல் உங்களோட வேலை என்ன, இந்த வே நம்ம எக்ஸாமை எழுதணும், இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இந்த ப்ரெசன்டேஷனை கொடுக்கணும், அவ்வளோதான். ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணி வச்சிட்டீங்க, எனக்கு இது வேணும்னு சொல்லி யூனிவர்ஸ்ட்டை சொல்லிட்டீங்க. அதற்கான வேலைகளை நீங்கள் இறங்கும்போது யூனிவர்ஸ் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு ஃபார்முலா படி ஒர்க் ஆகுது. அதுக்கு பேர் தான் டுவெண்ட்டி எக்ஸ் அப்படின்னு. டுவெண்ட்டி என்பது நம்பர்னு வச்சுப்போம், எக்ஸ் என்பது மடங்கு, இருபது மடங்கு உங்களுக்கு தரும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும்னு நினைக்கும் போது என்ன பண்ணும்? அது நினைக்கிறதையே இருபதில் ஒன்று தான் கொடுக்கும். என்னால் பண்ணவே முடியாதுன்னு நினைக்கும் போது என்ன ஆகும்? என்றைக்குமே அது உங்களை பண்ண கூடாது. புரியுதா? இதை மாற்றி யோசிங்க. உங்களால் பண்ண முடியும்னு நம்பும்போது அது இருபது மடங்கு பவரை கொடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினச்சது நடக்கும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக்.